கலர்ஸ் கண்டுபிடிக்கிறியா?
ம்.
அம்மா சொல்கிற கலர்ஸ்லாம் எடுத்து கையில் கொடுக்கணும், சரியா?
ம்.
ரெட் கலர் எடுங்க பார்ப்போம்.
ரெடா.
ம், ரெட் கலர் எது?
இது.
எது ரெட்டு?
இது. ஆ.
டன். அம்மா கையில் கொடுத்துருங்க. அடுத்தது க்ரீன் கலர் எடுங்க பார்ப்போம். டன். அடுத்து எல்லோ கலர் எடுங்க பார்ப்போம்.
இதா. ம்.
ம், அடுத்தது Black colour.
ம்.
Black black black.
மா. மா.
ம், டன். கையில் கொடுங்க. அடுத்தது ப்ரௌன் கலர் இது.
ம். இது.
Okay, done. அடுத்தது ஆரஞ்சு கலர் எதுடா?
இது.
சூப்பர். அடுத்து பிங்க் கலர் எது கொடுங்க. அடுத்து sky blue colour. Sky blue அது இல்லை, sky blue colour, dark blue.
மா.
ஆ, sky blue அதுதான். அடுத்தது
ம்.
க்ரீன், இன்னொரு க்ரீன் இருக்கு பாரு, Green colour.
எங்க? ஆ?
ஆ, சூப்பர்.
கிரீனா பச்சையாமா?
ஆமாம், க்ரீன்னா பச்சை. அடுத்தது பர்பிள் கலர்.
ஆ?
பர்பிள் அதான் அதான் கொடு, பர்பிள் தான் அது கொடு. ம், சூப்பர். அடுத்து என்ன கலர் இருக்காங்க? அது என்ன கலர்?
பிரவுன்.
இல்லை, என்ன கலர் கண்டுபிடி. அது என்ன கலர்னு சொல்லு. என்ன கலர் அது?
பிரவுன்.
ப்ரௌன் கலரா? இல்லை, என்ன கலர் அது?
ம்.
நீயே சொல்லு.
இது
ஆ,
பட்
ப்ளூ கலர்.
ப்ளூ.
என்ன கலர் அது?
ப்ளூ.
ப்ளூ கலர் அது, சரியா? அந்த பாக்ஸ் என்ன கலர் தங்கம்?
பிளாக்.
ம், அந்த சைடு இருக்கிறது?
இது கிரீன். பிரவுன்.
ஆஹா, என்ன கலர் அது? ஆ, White colour.
Green. White colour.
White colour.
White colour.
ம், என்ன கலர்?
White white white.
ம், Super.